ஐயா பார்த்தீங்கன்னா, ஐயா குணா அவங்க பேர், பட்டுக்கோட்டையிலேருந்து நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்க. பயங்கர பைல்ஸ் பிரச்சனையில் வந்தாங்க. இவங்களுக்கு என்னென்னா, இவங்க பண்ணுற தொழிலுக்கு உடம்பு உஷ்ணமாகி அவங்க வந்து டிரைவர், பஸ் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இப்போ இவங்க வந்து சரியாக உடம்பை பேணாமல் உடம்பு வந்து ரொம்ப தன்னுக்கு மீறின உஷ்ணமாகி மலச்சிக்கல் ஏற்பட்டு அவங்க முதலையே கவனிக்காமல் விட்டு, சாப்பாடெலாம் சரியாக நேரத்துக்கு எடுக்காமல், தண்ணீர் நிறைய குடிக்காமல், அவங்க உடம்பு வந்து பயங்கர உஷ்ணமாகி மலக்கட்டு ஏற்பட்டு நாளாக அவங்க கவனிக்காமல் விட்டு பைல்ஸ் பிரச்சனையில் வந்து விட்டுட்டு இந்த பைல்ஸ்னால ரொம்ப அவதிப்பட்டாங்க. ஏன்னா அவங்க டிரைவர் வேற, உட்கார்ந்து போக முடியாது, வர முடியாது, ரொம்ப கொடுமையை அனுபவிச்சு அந்த அவங்களோட வேதனையோடு வந்தாங்க நம்மக்கிட்ட வரும்போது. இப்போ நம்மக்கிட்ட ஒரு 5 மாதம் மருந்து எடுத்தாங்க, நல்ல குணமாகி இப்போ நல்ல டிரைவிங் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட தொழிலை அவங்களோட குடும்பத்துக்காக அவங்களால நல்லா பண்ண முடியுது. எல்லாம் ஹீட்டெல்லாம் உடம்பு ஹீட்டை குறைச்சி நம்மளோட வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா உணவு முறைகள்லாம் மேற்கொள்றது, அவங்களோட லைஃப் ஸ்டைலில் சின்ன சின்ன மாற்றங்களெல்லாம் நாங்கள் சொல்லி கொடுத்தோம். சில மருந்துகள் உள்ளுக்குள்ள உடம்புலோட பித்தத்தை குறைக்கிறதுக்கும் மலக்கட்டுகளை வெளியேற்றுவதற்கான மருந்துகள்லாம் நம்ம வைத்தியசாலையில் கொடுத்தோம். இப்போ இவங்க வந்து 4 மாதத்தையே அவங்களுக்கு நல்லா ஆயிட்டு அவங்க வந்து ஒரு மாதம் எக்ஸ்ட்ராவே எடுத்தாங்க. அப்போ நல்லா க்யூர் ஆயிருச்சு அவங்களுக்கு. இப்போ அதை பற்றி ஐயாவே சொல்லுவாங்க, நம்மளோட மருத்துவ முறை எப்படி இருந்தது, நல்ல சரியான முறைகளை அவங்களே சொல்லுவாங்க, கேளுங்க.
பட்டுக்கோட்டையிலேருந்து நான் குணா பேசுகிறேன். நான் பஸ்ஸு டிரைவரு. எனக்கு என்னென்னாக்கா அடிக்கடி டாய்லெட்டு போக முடியல, சொட்டு சொட்டாக ரத்தம் வடியும், ரொம்ப கஷ்டப்பட்டேன்னா எனக்கு நம்பர் ஒருத்தர் இருந்தார் பழனின்னு. அவர் எனக்கு சொன்னார், மேலத்தை போங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து கண்டிப்பாக குணமாயிரும் அப்படின்னு எனக்கு சொன்னார். 5 மாதமாக எனக்கு மூளை பிரச்சனை, ரத்தம் ரொம்ப போக்க போகும், அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டேன். அம்மா கொடுத்தாங்க மாத்திரை, மருந்து, லேகியம் இதெல்லாம் கொடுத்தாங்க. நல்லா சாப்பிட்டேன். இப்போ குணமாகி நல்லபடியாக நான் டிரைவர் தொழிலுக்கு போயிட்டுருக்கேன். அவங்களுக்கு நன்றி.